வணக்கம் உள்ளங்களே, நான் தான் உங்களுடைய Sri Lanka Trinco Sri. இன்றைக்கு எனக்கு புது நம்பர்லேருந்து ஒரு கோல் ஒன்று வந்திருக்கு. பாங்க பாப்போம் யாரு எங்கேருந்து காய்க்கிறாங்கன்னு சொல்லி. வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து காய்க்கிறீங்க?
நான் மியன்மார்.
மியன்மார்லேருந்து மியன்மார்லேருந்து காய்க்கிறீங்க.
ஆமாங்க.
சரி, நீங்கள் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் மியன்மாரா இல்லாட்டி இந்தியாவிலேருந்து மியான்மர் போனீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நாங்க பிறந்து வளர்ந்தது மியன்மார் தான்.
பிறந்து வளர்ந்ததெல்லாம் மியான்மர் தானே என்ன?
ஆமா.
Right right right. மியான்மரில் நீங்கள் என்ன செய்கிறீங்க? வந்து பிஸ்னஸ் செய்கிறீங்களா இல்லாட்டி?
மியன்மார்ல என்னமோ பிசினஸ் இருக்கு. இப்ப வந்து ஹோம் வச்சு நடத்துறேன்.
ஆஹா.
ஹோம் இந்த ஆசிரமம்.
ஆஹா.
ஆசிரமம் அந்த பிள்ளைங்க, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களுக்கு உணவு வழி நான் கொஞ்சம் உதவி பண்றேன்.
ஓ. ஆஹா. ரைட், நல்ல.
அப்புறம் இல்லாத ஏழைங்களுக்கும் நான் போய் உதவி பண்றேன்.
ரைட் ரைட், நல்ல விஷயம், சந்தோஷமா இருக்குது.
சரி.
உங்களோட விஷயத்தை பார்த்து நானும் ஓ ரைட், நீங்களும் வைஃபாக்களும் சேர்ந்து செய்கிறீங்க என்ன?
சாரி.
நீங்களும் உங்களோட மனைவியாக்களும் சேர்ந்து இந்த ஆசிரமத்தை நடத்துறீங்க என்ன?
ஆமாங்க ஆமாங்க ஆமா.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வந்து எப்படி எங்களுக்கு கோல் எடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது, எப்போ யோசிச்சீங்க?
உங்க வீடியோவை நாங்க ரொம்ப நாள் பார்த்துருக்கோம். எங்க ஃபேமிலி ரொம்ப நாள் நீங்க பார்த்தோட ஆடுனது எல்லாம் நாங்க ரொம்ப சந்தோஷம்.
ஆஹா.
பார்த்துருக்கேன்.
ஓ.
உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணிடுறதுன்னு தெரியல. ஆனா ஒரு வாட்டி இந்த டிக்டாக்ல வந்து உங்களை ஹாய்ன பண்ணேன்.
ஓ.
அப்புறம் நீங்களும் ஹாய்ன பண்ணீங்க. அப்புறம் உங்களோட ஃபோன் நம்பரை கொடுக்கும் போது நான் இப்போ விவசாயில இருந்து திரும்பி கூப்பிடுறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி சரி சரி, ஓகே, நன்றி.
பார்த்தது.
வந்து அந்த குழந்தைகளையும் கேட்டுதான் சொல்லுங்க. வந்து நாங்கள் ஒரு நாளைக்கு அந்த குழந்தைகளை பார்க்க வருவோம்.
சரி சரி, இப்ப பாக்குறீங்களா குழந்தைகளை? நான் காட்டுறேன்.
காட்டுங்க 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 காட்டுங்க. காட்டுங்க, பார்ப்போம்.
சரி சரி சரி.
பார்ப்போம் சார்.
சரி சரி
சரி. பாருங்க உள்ளங்களே, இவங்க தான் மியன்மாரில் இருக்கிற அந்த ஆசிரமத்தில் இருக்க குழந்தைகள். வந்து இது அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளை வந்து இந்த சகோதரர் வளர்த்து பார்த்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் உதவியெல்லாம் செய்து கொடுக்கின்றார். நாங்களும் எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறதுக்கு முடிவெடுத்திருக்கிறோம். அதே மாதிரி உங்களால் ஏதாச்சும் உதவி செய்ய இயலுமென்று சொன்னால் இவங்களை தொடர்பு கொள்ளலாம். இவங்களோட தொலைபேசி இலக்கத்தை நான் தருவேன், எங்களோட இலக்கத்தையும் தருவோம். நீங்கள் இவங்களோட தொடர்பு கொண்டு இவங்களுக்கு முடிஞ்ச உதவியை செய்யலாம். நன்றி, வணக்கம். ஒரு நாளைக்கு நாங்கள் கட்டாயம் வருவோம், மீண்டும் சந்திப்போம் நாங்கள்.
கண்ணு தெரியாத பிள்ளைங்களும் இருக்கு.
அவங்களும் இருக்காங்க. Right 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 right.
இருக்காங்க. தான் ரெண்டு கண்ணு தெரியாத பிள்ளை இருக்கு. இந்த பிள்ளையும் கண்ணு தெரியாத பிள்ளை தான்.
ஆ, அப்படியா? சின்ன, சரி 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 சரியா. ஓம் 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 ஓம்.
தொட்டிலையும் சின்ன பிள்ளைங்க இருக்கு.
ஆ, தொட்டிலையும் சின்ன பிள்ளைகள் இருக்குண்ணே.
இருக்கு இருக்கு.
சரி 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 சரி. நன்றி சார். வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், இந்த பிள்ளைகளை இந்த குழந்தைகளை பார்க்குறதுக்கு வருவோம் வெகு விரைவில் நாங்கள்.
சரி.
நன்றி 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 நன்றி. வணக்கம். சந்திப்போம் நாங்கள்.
Okay okay sir, okay. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
நம்ம பார்ப்போம்.
சந்திப்போம் வெகு விரைவில்.
Okay, bye.
Okay, bye bye bye..